Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த வீடியோவில் தமிழ்நாட்டில் 1லேருந்து 12ஆம் வகுப்பு பள்ளிகள் திறப்பு ஜூன் 10ஆம் தேதிக்கு ஒத்திவைப்பு, சற்றுமுன்பு கல்வித்துறை மகிழ்ச்சியான செய்தி அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ இதுக்கான ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, கீழே கூட பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. ஸோ இப்போ கோடை விடுமுறையில் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி மாணவர்கள் இருக்காங்க. பள்ளிகள் திறப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் 2ஆம் தேதி திறக்கப்படும் என்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகள் திறப்பில் தேதி வந்து மாற்றம் செஞ்சுருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அன்அஃபிஷியல் நமக்கு ஒரு சில அப்டேட் கிடச்சிட்ருக்கு. காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இப்போ பரவலாக பல்வேறு மாவட்டத்தில் தொடர் கனமழை பெய்து வருகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா கொரோனாவுடைய தாக்கம் வந்து நாளுக்கு நாள் அதிகரிக்கிறதுனால பள்ளிகள் திறப்பதற்கு முன்பாக பள்ளிகளில் வந்து அந்த தூய்மை பணிகளை மேற்கொண்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் தமிழ்நாட்டில் பள்ளிகள் திறப்பு ஜூன் 10ஆம் தேதின்னு சொல்லியிருக்காங்க. என்னதான் வந்து மழை பெய்தாலும் மழை பெய்ததுக்கப்புறம் ஒரு சில மாவட்டங்களில் வெப்பநிலை வந்து பார்த்தீங்கன்னா 100 செல்சியஸ் மேலே இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் நமக்கு பார்க்கும்போது இதில் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்றால், தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு ஜூன் 10ஆம் தேதிக்கு தள்ளி வைப்பு. ஸோ டிஎன் ஸ்கூல் ரீஓப்பன் பொறுத்த வரைக்கும் ஜூன் 10ஆம் தேதி வரைக்கும் போஸ்ட்பான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட்டு நமக்கு ஊடகத்தலங்களில் செய்தி குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வெளியாகிட்டுருக்கு. ஸோ ஏற்கனவே ஸ்கூல் ரீஓப்பன் பொறுத்த வரைக்கும் ஜூன் 2ஆம் தேதி திறக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. சடனாக வந்து தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டத்தில் தொடர் கனமழை பெய்து வருகிறது. அது மட்டும் இல்லாமல் கொரோனா தொற்றும் நாளுக்கு நாள் அதிகரிக்கிறதுனால தமிழ்நாட்டில் ஜூன் 10ஆம் தேதி பள்ளிகளை வந்து திறக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா பெற்றோர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள் என்ன கோரிக்கை வைக்கிறாங்க அப்படின்னா, பல்வேறு மாணவ மாணவிகள் பெற்றோர்கள் எல்லாமே அவங்களுடைய சொந்த ஊருக்கு வந்து பார்த்தீங்கன்னா போயிருக்காங்க. ஸோ சடனாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் வந்து கரெக்டான ஒரு டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லணும். இப்போ ஜூன் 2ஆம் தேதி ரீஓப்பன் பண்ணுறாங்களா இல்லை ஜூன் 10ஆம் தேதி ரீஓப்பன் பண்ணுறாங்களா அப்படின்னு. ஸோ இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் 2ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது நமக்கு ஊடகத்தலங்களில் ஜூன் 10ஆம் தேதி தான் பள்ளிகள் திறப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் ஏற்கனவே வந்து கோடை வெயில் குறையாதால் பள்ளிகள் திறப்பை தள்ளி வைக்க வேண்டும் என்று பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகள் திறப்பை ஒத்தி வைக்க விட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ என்னதான் வந்து நமக்கு இப்போ மழை பெஞ்சாலும் சென்னையை பொறுத்த வரைக்கும் 100 டிகிரி பேரன் ஹீட்டுக்கு மேல் வெயில் கொளுத்தி வரும் நிலையில் பள்ளிகள் திறப்பை வந்து பார்த்தீங்கன்னா ஒத்தி வைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து கொண்டிருக்கிறது. கடல் காற்றால் வெப்பநிலை வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அதிகரித்து கொண்டிருக்கிறது சென்னையில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அரசு பள்ளிகளுடன் தனியார் பள்ளிகளும் ஜூன் 10ஆம் தேதி திறக்கப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் தான் இப்போ ரீசெண்டாக அப்டேட் ஆயிருக்கு. ஸோ உடனுக்குடன் ஸ்கூல் ரீஓப்பனிங் ரிலேட்டடாக அப்டேட்டில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இதான் அப்டேட்டு. Thank you.